வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நாம் யார்கிட்டையாவது ஏதாவது ஒரு ரகசியத்தை மறைச்சோம்னா அது என்ன அவ்வளோ பெரிய சிதம்பர ரகசியமானு கேட்குறது வழக்கம். சிதம்பர ரகசியம்னா என்ன? அப்படி என்னதான் இருக்குது இந்த சிதம்பர ரகசியத்தில்? வாங்க இன்னைக்கு நாம் அதை பற்றி பார்ப்போம். நான் உங்கள் கதை சொல்லும் Siva. இது சிதம்பர ரகசியத்தின் விளக்கம். சிதம்பர ரகசியத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல சிதம்பர கோயிலை பற்றியும் அங்கு ஆனந்தமாய் நடனமாடி கொண்டிருக்கும் நடராஜரின் நடனம் எதை குறிக்குது அப்படிங்கிறதையும், சுவிட்சர்லாந்தில் இருக்கிற உலகிலேயே பெரிய ஃபிசிக்ஸ் லேபாக இருக்கக்கூடிய சர்ன் லேபரட்டரியில் எதுக்காக நம்ம நடராஜரோட சிலையை வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல சிதம்பர கோயிலை பற்றி பார்ப்போம். கடலூர் மாவட்டத்தில் Chithambaram என்னும் ஊரில் அமைந்திருக்கும் இந்த திருக்கோயில் பல அதிசயங்களை கொண்டிருக்கு. ஐம்பூதங்களாக இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று, நெருப்பு மற்றும் ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களால் ஆனது தான் பூமி. இதில் நிலத்துக்கு காரணமாக நீரும், நீருக்கு காரணமாக நெருப்பும், நெருப்புக்கு காரணமாக காற்றும், காற்றுக்கு காரணமாக ஆகாயமும் இருக்கு. ஆக எல்லாத்துக்கும் ஆதி காரணமாக இருக்கக்கூடியது ஆகாயம்தான். இதில் நிலம், நீர், காற்று, நெருப்பு இது எப்படி உருவாச்சு, இதை எப்படி உருவாக்கலாம்னு மனிதர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போவும் கூட மனிதர்களாக புரிந்து கொள்ள முடியாதது ஆகாயம் மட்டும்தான். ஸ்பேஸ் அண்ட் டைம், அதுதான் சிதம்பர ரகசியம். இந்த 5 பூதங்களை குறிக்கிற மாதிரி ஒரே நேர்கோட்டில் 5 சிவ ஆலயங்கள் இருக்கு. உத்தரகாண்டில் கேடர்நாத் சிவாலயம், தெலுங்கானாவில் காளீஸ்வரர் சிவாலயம், ஆந்திர பிரதேசத்தில் ஏகாம்பரேஸ்வரர் சிவாலயம், தமிழ்நாட்டில் சிதம்பர நடராஜர் சிவாலயம், ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமி சிவாலயம். எந்த ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியும் இல்லாமல் 5 சிவாலயங்களையும் ஒரே நேர்கோட்டில் அமைய வச்சது உலக அதிசயம் கிடையாது, பிரபஞ்சத்தின் அதிசயம். ஒவ்வொரு சிவ ஆலயமும் ஒவ்வொரு பஞ்சபூதங்களை குறிக்குது. சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் சிவாலயம் ஆகாயத்தை குறிக்கின்றது. இந்த சிதம்பர கோயிலின் வடிவமைப்பானது மனித உடலோடு ஒத்து இருக்கு. மனிதருக்கு இதயம் இடப்புறம் அமைந்திருக்கிறது. அதேபோல் அக்கோயிலின் மூலவர் இருக்கும் கருவறை கோயிலின் நடுப்புள்ளியில் இல்லை, இடதுபுறமாக சற்று நகர்ந்து இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 21,600 முறை நுரையீரல் உதவியினால் சுவாசிக்கிறான். இதை உணர்த்த கோயிலின் இதயம் போல அமைந்திருக்கும் கருவறையின் மீதுள்ள கூரை 21,600 தங்க ஓடுகளால் வேயப்பட்டு இருக்கு. மனிதருக்குள் 72,000 நாடிகள் ஓடுகின்றன. அதேபோல் அக்கூரையில் 72,000 தங்க ஆணிகள் அறையப்பட்டு உள்ளன. இதோடு நிற்கவில்லை, இன்னும் அதிசயங்கள் தொடர்கிறது. இக்கோயிலின் பொன்னம்பலத்தில் 28 தூண்கள் உள்ளன. இவை சிவனை வழிபடும் 28 வழிகளை குறிக்கிறது. இந்த 28 தூண்கள் 64 மேற்பலகைகளை கொண்டுள்ளது. அவை 64 ஆயக்கலைகளை குறிக்கின்றது. இந்த இடத்தை அடைய நாம் 5 படிகளை ஏற வேண்டும்.
இந்த 5 படிகள் பஞ்சாட்சர படிகள் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சி வ ய ந ம என்ற 5 எழுத்தே ஆகும். அதேபோல் கோயிலில் உள்ள கனகசபையை தாங்க 4 தூண்கள் உள்ளன. அந்த 4 தூண்களும் 4 வேதங்களை குறிக்கின்றது. அடுத்ததா நடராஜரோட நடன வடிவத்தை பற்றி பார்ப்போம். வடிவத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி கேலக்சினா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போது ஒரு இடத்துல உட்காந்து இருக்கீங்க. உங்களை அப்படியே கூகுள் மேப்பில் ஜூம் அவுட் பண்ணால் உங்கள் வீடு, உங்கள் தெரு, உங்கள் ஊர், உங்கள் நாடு, அப்படியே போனால் பூமி, இன்னும் போனால் சோலார் சிஸ்டம்ஸ், இன்னும் போனால் இன்னும் நிறைய சோலார் சிஸ்டம்ஸ். இதை எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வச்சா அதுதான் கேலக்ஸி. ஒரு விதமாக டான்ஸ் ஆடுற வடிவத்தில் இருக்கும். இதைத்தான் சயின்டிஸ்ட் காஸ்மிக் டான்ஸ்னு சொல்லுவாங்க. கேலக்ஸி காஸ்மிக் டான்ஸ் எப்படி இருக்குமோ அப்படியே வடிவமைக்கப்பட்டது தான் நடராஜரோட நடன வடிவம். கேட்கவே ரொம்பவும் பிரமிப்பாக இருக்குல்ல? இப்போ 200 வருஷம்தான் ஆகுது சயின்டிஸ்ட் இந்த காஸ்மிக் டான்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி. ஆனால் எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம tamil முன்னோர்கள் இதை அறிஞ்சு தெரிஞ்சு வடிவமைச்சு வச்சுருக்காங்க. ஆடல் கடவுள் என்று அழைக்கப்படும் நடராஜர் ஒரு இடத்தில் இல்லாமல் ஆடிக்கொண்டே இருக்கிறார். வலதுபுற மேல் கையில் உடுக்கையை கொண்டிருப்பது இந்த உலகம் ஒளியின் மூலம் துவங்கியதுன்னு குறிக்குது. இதை தான் சயின்டிஸ்ட் பிக் பேங் தியரின்னு சொல்லுவாங்க. இடதுபுற மேல் கையில் உள்ள நெருப்பு தவறு செய்தால் எந்நேரமும் அழித்து விடுவேன் என்ற எச்சரிக்கையை கொண்டிருக்கிறது. வலதுபுற கீழ் கையில் காப்பாற்றுவதை குறிப்பதைப் போல பயப்படாதே, நான் இருக்கிறேன் என்று உணர்த்துகிறது. இடதுபுற கீழ் கையால் உயர்த்தி இருக்கும் காலை காட்டி தன்னிடம் அடைக்கலம் புகுவோருக்கும் தன்னை வணங்கும் பக்தர்களுக்கான இடம் என்பதை உணர்த்துகிறது. இந்த நடனம் ஆக்கல், காத்தல், அழித்தல் என்ற மூன்றினை குறிக்கிறது. இந்த மூன்றும் தான் ஆராய்ச்சியாளர்கள் இன்னமும் ஆராய்ந்து கொண்டிருக்கும் அணுவின் இயற்பியல் விதியாகும்.
காஸ்மிக் டான்ஸ் மற்றும் அணுவோட ஃபார்ம்ஸை கொண்டிருக்கிற நடராஜரோட நடனத்தை பார்த்து தான் உலகிலே பெரிய ஃபிசிக்ஸ் லேபாக இருக்கக்கூடிய செர்ன் லேபில் நடராஜரோட சிலையை வச்சுருக்காங்க. Chithambaram கோயிலில் கருவறைக்கு பக்கத்தில் தங்க வில்வ இலையால் செய்யப்பட்ட மாலையை வெறும் ஆகாயத்துக்கு அணிவித்து இருப்பாங்க. இதை பக்தர்கள் நாம் ஒரு துளை மூலமாக காண இயலும். அதாவது சிதம்பரத்தில் சிவனை நாம் உருவமாக நடராஜரையும், உருவம் இல்லாத அருவமாக தங்க வில்வ இலையை அணிந்திருக்கும் நடராஜரையும், உருவம் மற்றும் அருவமாய் அமைந்திருக்கும் சிவலிங்கத்தையும் தரிசிக்க முடியும். இது உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு. நமக்கு தெரிஞ்சது வெறும் 3 டைமென்ஷன் தான். இப்போது நம்மளால் வேகத்தை கட்டுப்படுத்த முடியும். வேணும்னா ஸ்பீடாக போவோம், இல்லைன்னா ஸ்லோவாக போவோம். ஆனால் நாலாவதாக ஒரு டைமென்ஷன் இருக்குது, அதுதான் டைம். டைமை நாம் கட்டுப்படுத்த முடியாது. அதை கட்டுப்படுத்த முடிஞ்சால் 5 நிமிஷத்தை 5 லட்சம் வருஷமாக மாற்ற முடியும், இல்லைன்னா 5 லட்சம் வருஷத்தை 5 நிமிஷமாகவும் மாற்ற முடியும். இதை நாம் இன்னும் கட்டுப்படுத்த எதையுமே கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்கவும் முடியாது. ஆனாலும் இதை நம்ம செய்யணும்னு நினச்சா டைமை ஒரு வளைவாக வளைக்கணும். அப்படி வளைச்சா ஒரு வடிவம் வரும். அந்த வடிவம் தான் நடராஜர். கேட்கவே எவ்வளோ கூஸ் பம்ஸாக இருக்குல்ல. சிதம்பர ரகசியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு வந்தால் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கே நீ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. இதையெல்லாம் வச்சு நமக்கு என்ன உணர்த்த முயற்சி பண்ணுறாங்களோ அதுதான் சிதம்பர ரகசியம். அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, அண்டமும் பிண்டமும் ஒன்றுங்கிறது தான். அண்டம்னா ஈசன், பிண்டம்னா நாம தான். நாமளும் ஈசனும் ஒன்றுங்கிறது தான் சிதம்பர ரகசியம். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா எல்லாத்தோட ஆதி காரணம் ஆகாயம்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நம்ம மனித உடல்லையும் ஆகாயம் இருக்குது. இதை தான் அம்பரம்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. இதை இதய ஆகாயம்னு சொல்லுவாங்க. அங்கே தான் நடராஜர் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார். இதை தான் ஆனந்த தாண்டவம்னு சொல்லுவாங்க. இதே கோவப்படும் போது பாருங்க, மூச்சு காற்று வேகமாக வெளியே போகும். இதை தான் ருத்ர தாண்டவம்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்குள்ளேயும் sivan இருக்காரு, சிவனுக்குள்ளேயும் நாம் இருக்கோம். இதை தான் அண்டமும் பிண்டமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அண்டமும் பிண்டமும் ஒன்றுன்னு சொல்கிற மாதிரி பிண்டமாக இருக்கிற நாம் எல்லாருமே சமம்தான். நீ சிறியவன், நான் பெரியவன், என்கிட்ட அவ்வளோ இருக்குது, உன்கிட்ட எதுவுமே இல்லை, நான் வெள்ளை நீ கருப்பு, மேல் ஜாதி கீழ் ஜாதி, நீ வேற மதம் நான் வேற மதம், நான் பணக்காரன் நீ ஏழை, இது எல்லாமே வெறும் மாயைன்னு சொல்லாமல் உணர்த்துறது தான் நடராஜர் நடனம். நாம் எல்லாரும் ஒன்று, நாமளும் ஈசனும் ஒன்று. இதுதான் உண்மையான சிதம்பர ரகசியம். அனைவரையும் சமமாய் நடத்துவோம். இது நம்முள் இருக்கும் சிவனின் வாக்காகும். அண்டத்தில் ஆரம்பித்து பிண்டமாக மாறி மீண்டும் அண்டத்தையே அடையும் நாம் எல்லாருமே ஒன்று தான் அப்படிங்கிற ரகசியத்தை உணர்த்துவது தான் நடராஜரின் நடனம். இதுதான் உண்மையான சிதம்பர ரகசியம். இப்போது உண்மையான சிதம்பர ரகசியம்னா என்னன்னு புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட தாட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
Leaner, stronger, can you feel the power? Terror, fire. Leaner, leaner.